ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராசி கற்களை பற்றி போட்டோன்னே எல்லாம் ராசியை பற்றி பேசுங்க அப்படின்னு மாதிரி சொல்லி ஒரு சொல்லியிருக்கீங்க. பரவாயில்ல. நம்ம ராசி பற்றி பெரிய அளவுக்கு சொல்கிறதில்ல. ஜாதக ஒட்டுமொத்த ஜாதகத்தில் பஞ்ச அங்கங்களை வச்சு தான் நம்ம பேசிகிட்ருக்குறோம். பஞ்சாங்கங்களில் திதி யோக கரண அப்படிங்கிற மூன்று அங்கங்களையும் நட்சத்திரத்தையும் வாரத்தையும் சேர்த்து தான் பேசுகிறோம். இதில் வாரம் நட்சத்திரங்கிறது கூட ரெண்டாவது இடத்துக்கு என்ன திசை கண்டுபிடிக்கிறதுக்கு நட்சத்திரத்தையும் வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரியான நகர்வுகள் இருக்கும். மீதினாலும் அதை வச்சு தான் வாழ்க்கை சக்கரம் இயங்குது அப்படின்னு நம்மளுடைய கோட்பாடு. நம்மளுக்கு ஐயா குருநாதர் லோகநாத சுவாமிகள் சொல்லி கொடுத்தது அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரியான சாஸ்திர அடிப்படையில் பஞ்ச அங்கங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைகுறைகளை கண்டு தான் திசா புத்திகளை ஒட்டித்தான் லக்னத்தை பொறுத்து தான் நம்ம ஜாதகம் பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ராசி அப்படிங்கிற விஷயம் உடல் தான், உயிருக்கு தான் வந்து ஜாதகமே பார்க்குறதே அப்படின்னா கூட சில குணாதிசயங்கள் சந்திரனுக்கு இருக்கிறதே, அதை வச்சு நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம சொல்ல போகிறது இதுவே. இது மற்றவங்க எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்கிற அந்த பாசிட்டிவ் அப்படிங்கிற புகழ்ந்து பாடி பரிசல்கள் பெறுகிற புலவர்களைப் போல அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிற மாதிரி புகழ்ந்து பேசிகிட்டே போகிறது அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் ராசிகளை பற்றி சொன்னால் நீங்கள் அப்படி பராக்கிரமமாக இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, இப்படி இருப்பீங்கன்னு புகழ்ந்து சொல்லிகிட்டே போகிறதா இருக்குதே தவிர அது வந்து ஆய்வுக்கானதாக இருக்கிறதில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசி பலன் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் போடுறீங்க, போட சொல்லி சொல்கிறீங்க. நான் அதையும் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஆனால் நம்மளது இனிமேல் வரக்கூடியதெல்லாம் இந்த பேட்டர்ன், இந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்ச அங்கங்களோடு நெருக்கமாகத்தான். பஞ்ச அங்கங்களில் இருக்கக்கூடியதுன்னா நான் பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இதை ஒட்டி அல்ல. நான் சொல்கிறது திதி யோக கரணம் அப்படிங்கிற அடிப்படையிலையோ லக்னம் அப்படிங்கிற அடிப்படையிலையோ தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஷயங்களை கொண்டு போகுவோம். நாமயோகம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் சேர்ந்து தான் கொண்டு போக முடியும். அப்படி போகும்போது தான் அது சரியாகவும் வரும். அப்படி இல்லாமல் நான் ராசி பலனை தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்குறேன் அப்படின்னீங்கன்னா இந்த ராசி பலன்களை நாம் வந்து சரியாக கணித்து எடுத்து எல்லாரும் மாதிரி சொல்லாமல் டிஃப்ரென்ஸாக சொல்லணும்னு நினைக்கிறதால, சரியாகவும் சொல்லணும்னு நினைக்கிறதால எல்லாரும் மாதிரி மொத்தமாக புகழ்ந்து பேசிட்டு போகிற அந்த புலவர்கள் ஏதோ ஒரு வகையில் புகழ்ந்து பேசி ஏதோ ஒரு வகையில் காசு வாங்கணுங்கிற மாதிரி போகாமல் சிரமத்துக்கு ஆளானாலும் சரி, நாம் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலைன்னாலும் சரி உண்மைகளை வந்து முன்வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்மளால் ராசி பலன்களை பஞ்சாங்கத்தோடு இணைத்து சொல்ல வேண்டும் நினைக்கிறோம். ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, பெரும்பாலும் இந்த ராசி பலன்களை சொல்லுகிறவர்கள், நான் ஜோதிடர்களை குறை சொல்ல, அவர்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். பல நேரங்களில் எனக்கு வந்து சாதகமாக இருந்தால் தான் நான் வந்து இந்த ராசி பலனை கேட்குறதே வந்து ஏதாவது சாதகமாக இருக்குமான்னு தேடுறேன் அப்படிங்கிற மனோபாவத்தோடு நிறைய பேர் வந்து நம்மளே எனக்கு நல்லது சொன்னீங்கன்னா கரெக்டு, நான் இந்த இது அவரோட தொடர்ந்து பார்ப்பேன், ஏதாவது ஒரு ஒன்று குறையா சொல்லிட்டாருன்னு அப்படின்னா நான் அவரோட நிராகரிச்சுட்டு பார்க்காம போயிடுவேன். எனக்கு தேவை மனசுக்கு ரிலாக்ஸேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சினிமா பார்க்கலாம், ஒரு ட்ராமா பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான உங்கள் மனசுக்கு தேவையான விஷயங்களை வேறு இடத்துல தேடலாம். ஜோதிடத்தில் தேடுவது அப்படிங்கிற விஷயம் சரியாக இருக்காது அப்படிங்கிற சொல்கிற தைரியம் கூட பல ஜோதிடர்களுக்கு இல்லை. ஒன்று. இன்னொரு விஷயம் நெருக்கடி என்னென்னா, அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை பல்வேறு காரணங்களாலையும் தான் பிரபலமாக வெளிவர வேண்டும், தன்னுடைய உழைப்பு பிரபலமாக வேண்டும், மக்களிடையே பிரபலமாக பேசப்பட வேண்டும்னா இப்போ ராசி பலன் சொல்லும்போது மக்களுக்கு நீங்கள் சாதகமான விஷயங்களை நம்மளோட சேனலில் சொல்லுங்கன்னு நிறைய பேர் நிர்பந்திச்சு தான் சொல்கிறாங்க. அதில் நான் சாதக பாதங்களெல்லாம் சொல்கிறேன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதக பாதகங்கள் சொல்லுவது இல்லை. உண்மையில் சாதகமான விஷயங்களை மட்டும்தான், பாசிட்டிவ் என்னவோ அந்த விஷயங்களை மட்டும் எடுத்து எடுத்து சொல்லிகிட்டே போவாங்க. அதை நடந்துருங்க, இது நடந்துருங்க, 6 மாதத்துல நடந்துடும், 3 மாதத்துல நடந்துடும், குரு இங்கே வந்துட்டார், சனி அங்கே போயிட்டார், ராகு கேது இங்கே வந்துட்டாங்க, வந்தோடனே பாருங்கள் உங்களுக்கு சிறப்பாக மாறிடணும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பயிற்சியிலும் சூப்பராக பேசியிருப்பாங்க. அவங்க யாரையும் நான் குறை சொல்லவில்லை. அதே மாதிரி இப்போ புஸ்தகங்கள் எழுதிக்கிறவங்களும் நிறைய புத்தகங்கள், பழைய புத்தகங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் ஜோதிட நூல்களில் பெரும்பாலும் இந்த ராசியை பற்றி பேசும்போது புகழ்ந்து தான் எழுதியிருக்கிறார்கள். அந்த புகழ்ந்து எழுதி இருக்கிற விஷயம் நடைமுறையில் அப்படியே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட பழமொழிகள்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொருந்தி வருகிற சதவீதம் மிக மிக குறைவு. சரி, இப்படி ஒரு விஷயத்தை இன்னமும் ஆழமாக ஒரு பார்வை பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி வருஷ வருஷம் நிகழுது. வருஷ வருஷம் நீங்கள் நான் எல்லாருமே வந்து ஒரு பார்வையில் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு இன்னார் தான் இல்லை, யாரையும் நம்ம பொத்தம் பொதுவாக இவர் தான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறத விட ஒரு 50 பேர் தொடர்ந்து வச்சுக்கோங்க. அப்புறம் தினசரி பத்திரிகைகள் அவங்க போடுற கணிப்புகள், அப்புறம் பிரபலமான திரை பத்திரிகைகள் அவங்க போடுற கணிப்புகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எத்தனை பாயிண்ட்டு, ஒரு எத்தனை பாயிண்ட், ஒரு 500 பாயிண்ட்டு அதாவது கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ 50 பேர்த்துக்கு எடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு 5 பாயிண்ட் 10 பாயிண்ட் வரைக்கும் சொல்லியிருப்பாங்களே. அதில் அவங்க சொல்லியிருக்கிறதுல எத்தனை பாயிண்ட்டு நடைமுறையில் நீங்கள் பார்க்குறீங்க? நடைமுறையில் என் லைஃப்பில் நடந்துச்சு அப்படின்னா காக்கா உட்கார பனைமரம் வளர்ந்த கதையாக எங்கேயோ ஒருத்தருக்கு நடக்கும்.
90% பேருக்கு அது மாதிரி அப்படியே நடந்துடாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆர்வத்தில் உள்ளே போகிறீங்க, நான் வேணான்னு சொல்ல போகிறீங்க, ஆனால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணாலும் அது ஒரு மனசு ரிலாக்ஸேஷன் தான் இருக்குமே தவிர நடைமுறையில் அப்படியே எடுத்து ஒட்ட வச்சு பார்த்தீங்கன்னா அது நடைமுறை வாழ்க்கையில் பலன் தருவதாக இருக்கிறதானா இல்லை. அதுக்கு சாட்சியமாக ஒரு 12 வருஷத்துக்கானதை எடுத்து பாருங்கள். 12 வருஷத்துக்கான புத்தகங்களை எல்லாம் சேகரிங்க. அவங்க சொல்லிக்கிற பலன்களை நீங்கள் அந்த எந்த வருஷத்துலையா சந்திச்சிங்களான்னு பாருங்கள், சந்திச்சிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படி நடக்குது? அதே மாதிரி ராகு கேது பயிற்சி வேணாலும் எடுத்து பாருங்கள். ஒரு 18 வருஷத்துக்கு, ஒரு 30 வருஷத்துக்கு தேவையான சனி பயிற்சி எடுத்து பாருங்கள். இவங்க சொன்ன எதுவும் நடைமுறை வாழ்க்கைக்கு பெரும்பாலும் பொருந்தி வராது. இதுக்கு காரணம் என்னன்றாங்கன்னா அதுக்கு ஜாதக தனிப்பட்ட லக்னம் அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, பஞ்சாங்கத்தோடு சேர்த்து பார்த்து சொல்லணும். அந்த விஷயத்தை இவர்கள் தவற விட்டு விடுகிறார்கள். என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் பஞ்சாங்கத்தோடு இதை சேர்த்து பார்த்து சொல்லணும், அதை தவற விட்டு விடுகிறார்கள் ஒன்று. உண்மையில் இன்னொன்று சொல்லப்போனால் திசாபுத்தி லக்னம் இதுவும் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஓரளவுக்காவது ஒத்து வரணும்ல, ஒரு 10% 20%ஆவது ஒத்து வரணும்ல. அதுவே இல்லாமல் புகழ்ந்து சொல்வது அப்படிங்கிற விஷயத்திற்கு காரணம் அது நடைமுறைக்கு போகாமல் பாசிட்டிவ்கள் மட்டுமே சொல்ல சொல்லி வற்புறுத்துறது ஒரு காரணம். இதை வந்து எல்லா சேனல்களும் நிறைய சேனல்கள் வற்புறுத்தி சொல்லுது. அல்லது வந்து அப்படி பிரபலமானவங்களை கூப்பிட்டு அப்படி ஒத்து வராதவங்களை அவங்க சேனல்லேருந்து வெளியேற்றிடுறாங்க. இது வந்து நடக்குது உண்மையில். இது வந்து ஒரு வகையான குறைபாடு ஒன்று. இன்னொரு குறைபாடு, தன்னுடைய பிழைப்புக்காக, யாரையும் வந்து நம்ம சொல்ல, தன்னுடைய பிழைப்புக்காக சூழ்நிலைக்காக அவர்களும் பிரபலத்தில் அந்த ஃபீல்டுக்குள் நிற்கணும், தன்னை வெளிப்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் அவங்களும் போயிடுறாங்க. தினசரி பலன் வரைக்கும் நிறைய இடங்களில் நடக்காமே போனாலும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு காலகட்டம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய பேர் இப்போ மாறிட்டு வர்றாங்க. இந்த பேட்டர்ன் வந்து சரியாக இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க, வெளியே வர்றாங்க. இன்னமும் அதே இடத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. காரணம் என்ன, நிறைய பேர்த்துக்கு லக்னம் தெரியாது, நிறைய பேருக்கு திதி யோக கரணம்ங்கிறது என்னன்னு தெரியாது அப்படிங்கிற நிலையிலேயே இருக்காங்க. நம்மளுடைய முயற்சியில் என்ன முடியுமோ அந்த வரைக்கும் இதை புரிய வைப்பதற்கு முயற்சி செய்கிறோம். இந்த ராசி அப்படிங்கிற விஷயத்தை இந்த அடிப்படையில் அணுகுகிறோம். ஒவ்வொரு வருஷமும் இப்படி ராசி பலன் சொல்வதில் மாறுபடுவதற்கான காரணங்களை தேட போகிறோம். இது மாதிரி திதி யோக காரணத்தில் எந்த ராசிக்கு என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ராசி பலன் ஏன் போடலைங்கிற கேள்விக்கு இவ்வளோ விளக்கமா அப்படின்னு கேட்டால், ராசி பலன் இப்படி மாறுபட்ட சூழ்நிலையில் கொண்டு போய் நிறுத்துகிறது. நாமும் வாக்கு பலிதம் இல்லாதவராகவோ, சொல்வது மாறாக சம்பவங்கள் நடப்பவராகவோ, நாமளும் தோல்வி கண்டு விடுகிற நிலையை, நெருக்கடியை சந்திக்க விரும்பாததால் இது மாதிரியான விஷயங்களை நாம் கோச்சாரத்தில் எடுத்துக்கிட்டு சொல்கிறத குறைச்சிக்கிட்டோம். தனி ஜாதகத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறோம். ஆனால் இப்போ ராசிக்கு சொல்ல போகிறோம். பெரும்பகுதி சரியாக கிட்டத்தட்ட நெருங்குறதுக்கு முயற்சி பண்ணோம்னா இந்த பஞ்சாங்கத்தை வச்சு தான் சொல்லணும். அதைத்தான் நாம் சொல்ல போகிறோம். ஜோதிட அடிப்படையை வைத்து சொல்ல போகிறோம். இனி நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்காக போகலாம். 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு வீடியோ வரும். இது பொது ஃபஸ்ட்டு விஷயங்கிறதுனால விளக்கத்துக்காக சொல்லியிருக்கிறோம். நம்ம இனிமேல் தொடர்ந்து பயணிப்போம். நிறைவாக செய்திருக்கோம் நம்புகிறேன். விளக்கங்கள் போதும்னு பாருங்கள். இல்லைன்னா கீழே கமெண்ட் போட்டு கேள்விகள் கேளுங்க. தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.